பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 26.02.2025 மாசி மாதம் 14ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். லாபம் ஏற்படும். முதலீடுகளுக்கு அனுகூலம் காணப்படும். சிலருக்கு ப்ரமோஷன் அனுகூலம் ஏற்படும். இன்க்ரிமெண்ட் ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஏதோ ஒரு சஞ்சலமெல்லாம் போகும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். தொழில் ரீதியாக டக்கென்று சரியாகுவீர்கள். ஆச்சரியமாக இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக எந்த மாற்றத்தை விரும்பினாலும் அது நடந்தேறக்கூடிய நல்ல நாள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கை கொடுக்கக்கூடிய அதி அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் பெறுவீர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் மற்றபடி எல்லாமே சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். வேற்றுமொழி மனிதர்களால் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். தேகாரோக்கியத்தில் ஒன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சீர்படக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கண்டிப்பாக அனுகூலமான சந்தோஷம் ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு காணப்பட்டாலும் குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் சொல்வதற்கு முழுமையாக உங்களை மாற்றிக்கொண்டு ஆமாம் என்று சொல்வதை தவிர வேறு வழி இல்லை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தில் உறவுகளையோ அந்நியர் தலையீடோ நட்பு தலையீடோ கூடாது. தொழில் ரீதியாக பதட்டம் வேண்டாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். யோக பலங்கள் அனுகூலங்கள் காணப்படும். துணை அல்லது துணைவியார் விஷயம் காதல் அமைப்பில் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். எல்லா முயற்சிகளும் லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தையும் நம்பிக்கையும் தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. எடுத்த காரியத்தில் ஜெயம், நம்பிக்கை, டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியம், தொழில் ரீதியாக மாற்றம், உத்தியோகத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யோக பலனையும் நம்பிக்கையும் பெறக்கூடிய அதி அற்புதமான அமைப்பு. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபாரம் ரீதியாக அனுகூலமான சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நகர்த்தி கொள்ளக்கூடிய அதி அற்புதமான நாள். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களுடைய ஆசீர்வாதத்தையும் லாபத்தையும் அசையாமசைய பொருள் சேர்க்கையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தீர்க்கமாக எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியம் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். இடமாற்றமோ தொழில் மாற்றமோ சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல காலகட்டம். கடல் கடந்த உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் இருப்பவர்களுக்கு இன்று ஒரு நல்ல செய்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அனுகூலமான அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உறவு முறையில் ஏற்றம், உத்தியோகத்தில் ஏற்றம், லாபத்தில் அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் லாபமும் சந்தோஷமும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கை கொடுக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது, சந்தோஷமான சூழ்நிலை, அனுகூலமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் பெற்றாலும் குடும்பத்தில் கோபதாபம் வேண்டாம். குடும்பத்தில் உறவினர்களோ நண்பர்களோ யாருடைய அட்வைஸும் பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடும் கூடவே கூடாது. விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி, உத்தியோகத்தில் ஏற்றம் காணப்படும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். திருமணத்தில் பாதிப்புகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டமாக காணப்படும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.